நல்ல ஸ்கோர் இருக்கு. என்ன ஸ்கோர்னு கேட்டீங்கன்னா சிபில் ஸ்கோர் அப்படிம்பாங்க. அதுக்கு பேர் தான் சுட்சம கணக்கு. அப்போ ஒரு மனிதன் செய்கிற நல்ல காரியத்தையும் கெட்ட காரியத்தையும் கூட்டி கழிச்சுப்பாரு, கடைசியா வர விடைதான். ஆர்கானிக் கடையில் தாங்க பொருள் வாங்குவாரு, எல்லாம் பண்றாருங்க, ஆனா சீக்கிரம் செத்து போயிட்டாருங்க. கோயம்புத்தூர்ல ஒருத்தருக்கு 100 ரூபா கொடுத்து ஹெல்ப் பண்றீங்க, உடனே சூட்சம கணக்குல 100 ரூபா போயிடுச்சு. ஏப்பா ஜிபே மூலமா என்னோட சூட்சம கணக்கு அவருக்கு கொடுத்துடலாம், கொடுக்க முடியாது. ஏன்னா ஃபுல்லா அக்கௌண்ட் மைனஸ்ல போயிட்டு இருக்கு. சூட்சம கணக்கு அப்படின்னா என்னன்னு பார்க்கலாங்க. அதாவது இப்போ நீங்க ஒரு பேங்க்ல போய் லோன் கேட்க போறீங்க. என்ன கேட்குறாங்க? ஆதார் கார்டு கொடுங்க, லைசன்ஸ் கொடுங்க, பாஸ்போர்ட் கொடுங்க, உங்க பேர் சொல்லுங்க, டேட் ஆஃப் பர்த் கொடுங்கன்னு கேட்பாங்க. பேர், Aadhaar card number, date of birth மூணையும் கொடுத்துருப்பாருங்களேன். அந்த மேனேஜர் என்ன பண்ணுவார், என்னமோ பண்ணிட்டு சாரி சார் உங்களுக்கு லோன் தர முடியாது அப்படிம்பார். இல்லைன்னா சார் அப்ளை பண்ணுங்க சார், நல்ல ஸ்கோர் இருக்கு. என்ன ஸ்கோர்னு கேட்டிங்கன்னா சிபில் ஸ்கோர் அப்படிம்பாங்க. சிபில் ஸ்கோர் அப்படின்னா என்னன்னா, நாம பல வருடமா பல பேங்க்ல அக்கௌண்ட்ல பணம் வாங்கியிருப்போம், லோன் வாங்கியிருப்போம், ஒழுங்காக கட்டியிருப்போம், கட்டியிருக்க மாட்டோம், மினிமம் பேலன்ஸ் மெயின்டைன் பண்ணியிருப்போம், செக் பவுன்ஸ் ஆயிருக்கும். இதையெல்லாம் பொறுத்து என்ன பண்றாங்க, நமக்கு ஒரு ஸ்கோர் கொடுக்குறாங்க, கிரெடிட் ஸ்கோர். அப்போ ஒரு பேங்க்ல போய் லோன் அப்ளை பண்ணும் பொழுது உங்க கிரெடிட் ஸ்கோர் நல்லா இருக்குன்னு என்ன அர்த்தம்? செக் பவுன்ஸே ஆகலை, லோன் எல்லாம் கரெக்டாக கட்டியிருக்கீங்க, மினிமம் பேலன்ஸ் எல்லாம் வைக்கல, டீசெண்டாக இருந்திருக்கீங்க, அப்போ நீங்க லோன் கண்டிப்பா திரும்ப கட்டுவீங்கன்னு நம்புறாங்க. இதே ஏற்கனவே நிறைய செக் பவுன்ஸ் ஆயிருக்கு, பர்சனல் லோன் வாங்கி திருப்பி கட்டலை, கார் லோன் வாங்கி கட்டலை, ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கிறீங்கன்னா அப்போ என்ன பண்ணுவாங்க, ஸ்கோர் குறைச்சி வச்சிருப்பாங்க. அதை பேஸ் பண்ணி தான் லோன் தருவாங்க. இதே மாதிரி இந்த பிரபஞ்சம் அல்லது இறைவன் நமக்கு ஒரு ஸ்கோர் வச்சிருக்காரு, கண்ணுக்கே தெரியாது. அதுக்கு பேர் தான் சுட்சம கணக்கு. நாம செய்யற ஒவ்வொரு செயலுக்கும் மார்க் போடுவார். யாரு? இறைவன். இறைவன் அவர் உட்கார்ந்து போட்டிருக்க மாட்டாரு, ஆல்ரெடி செட் பண்ணி வச்சிருக்காரு அந்த மாதிரி டிசைன். ஒண்ணு இறைவன் எடுத்துக்கங்க, இல்ல பிரபஞ்சம் எடுத்துக்கங்க, எப்படி எடுத்தாலும் சரிங்க. இந்த பிரபஞ்சம் அல்லது இறைவன் ஒவ்வொரு மனிதனும் செய்கிற செயலுக்கு ஒரு மார்க் போடுறாங்க. அந்த மார்க்குடைய லேட்டஸ்ட் கரண்ட் ஸ்கோர், இப்போ நமக்கு என்ன மார்க் அப்படிங்கிறதா சூட்சம கணக்கு. அப்போ நம்ம செய்கிற ஒவ்வொரு செயலுக்கும் மார்க் போட்டு மார்க் போட்டு சிலது ப்ளஸ் இருக்கும், சிலது மைனஸ் இருக்கும். சில பேர்த்துக்கு மைனஸ் மட்டுமே இருக்கும், சில பேர்த்துக்கு ப்ளஸ் மட்டுமே இருக்கும், சில பேர் கலந்துருக்கும். இதைத்தான் ஒரு பெரிய தத்துவ ஞானி சொல்றார். கூட்டி கழிச்சு பாரு உனக்கு சரியா இருக்கும் அப்படின்னு. அந்த தத்துவ ஞானி பேரு ராதாரவி. ஒரு படத்துல ராதாரவி அப்படிதான் அடிக்கடி கூட்டி கழிச்சு பாரு கணக்கு சரியா இருக்கு அப்படிம்பாரு. இவ்வளவு பெரிய தத்துவம் அது. அப்போ ஒரு மனிதன் செய்கிற நல்ல காரியத்தையும் கெட்ட காரியத்தையும் கூட்டி கழிச்சு பாரு, கடைசியா வர விடைதான் அவரது சூட்சம கணக்குடைய அக்கௌண்ட்.
சில பேர் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லவங்க மாதிரி இருப்பாங்க. என்னப்பா நல்ல காரியம்லாம் பண்ணிட்டு இப்படி ஆயிடுச்சேன்னா, நீங்க முழுசா தெரியுமா அவருக்கு? வெளியே பார்க்குற 4 விஷயத்தை மட்டும்தான் நீங்க பாக்குறீங்க. அவர் எவ்வளவு மைனஸ் இருக்கலாம். சில பேர் அவர் தம் அடிக்கிறாருப்பா, தண்ணி அடிக்கிறாருப்பா, கெட்ட வார்த்தை பேசுற போல சொல்லுவாங்க. ஆனா எவ்வளவோ நல்ல காரியம் பண்ணி அதை விட அதிகமா செஞ்சு அதை விட மார்க் எடுத்து வச்சிருப்பார். ஆமாங்க. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் ஒரு சந்தேகம். எங்க பக்கத்து வீட்டில் ஒருத்தருங்க தம் அடிக்கிறாருங்க, தண்ணி அடிக்கிறாருங்க, நான்வெஜ் சாப்பிட்றாருங்க, ஃபுட் கண்ட்ரோலே இல்லைங்க, நல்லா இருக்காருங்க. இந்த பக்கம் பக்கத்து வீட்டுக்காரு ஆர்கானிக் ஃபுட்டு தாங்க சாப்பிட்றாரு, ஒரே ஹைஜீனிக்காக சாப்பிட்றாருங்க, இப்படி வெஜ்ஜு தாங்க சாப்பிட்றாரு, நான்வெஜ் சாப்பிட்றதே இல்லைங்க, ஆர்கானிக் கடையில் தாங்க பொருள் வாங்குவார், எல்லாம் பண்றாருங்க, ஆனால் சீக்கிரம் செத்து போயிட்டாருங்க, என்ன அப்படின்னு கேட்குறாங்க. நீங்க வெளியே மட்டும்தாங்க பாக்குறீங்க. இவரு இதெல்லாம் பண்ணாலும் நிம்மதியா இருக்காரு, அமைதியா இருக்காரு, சந்தோஷமா இருக்காரு, யாரையும் யார் குடும்பத்தையும் கெடுக்கிறது இல்லை, இவருக்கு டென்ஷன் இல்லை, நல்லா தூங்குறாரு. இவர் எல்லாத்தையும் ஆர்கானிக்கா சாப்பிட்டுட்டு டென்ஷனோட இருக்காரு, கெட்ட எண்ணமா இருக்கிறாரு, இவர் நிம்மதி இல்லாம இருக்காரு, தூக்கம் இல்லாம இருக்காரு அப்படின்னா அதுக்கு மைனஸ் ஆகுதா இல்லையா? அப்ப கூட்டி கழிச்சு பாரு, கணக்கு சரியா இருக்குங்கிறது புரியுதா இல்லையா? எனவே நீங்க புரிஞ்சுக்குங்க. என்ன புரிஞ்சுக்கணும்னா, ஒரு கம்பெனி, அதுல ஒரு முதலாளி இருக்கிறார். தீபாவளி எப்ப போனஸ் தருவார் பாருங்க, அப்ப தெரியும். இல்ல கவர்ல போட்டு ஏன் கொடுக்குறாங்க தெரியுமா? யாருக்கு எவ்வளவு கொடுக்குறாங்கன்னு யாருக்கு தெரியக்கூடாதுங்கிறக்காக. அப்போ தீபாவளி எப்போ ஒரு கம்பெனில வந்து ஒரு 100 பேர் வேலை செய்யறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ ஒரு மேனேஜர் இல்லைன்னா முதலாளி என்ன பண்றாரு, தீபாவளிக்கு போனஸ் தராரு. ஒருத்தருக்கு 10,000 கொடுக்குறாரு, 10,000 ரூபாய். இன்னொருத்தருக்கு 500 ரூபாய் தராரு. ஒருத்தருக்கு 1 லட்சம் தராரு. கவர்ல போட்டு தரனால யாருக்கும் தெரியல. ஏன் கொடுக்குறாரு அப்படி? இவர் நல்ல மனுஷப்பா, நல்லா வேலை செய்யறாருப்பா, எல்லாம் சொன்னா கேட்கிறாருப்பா, சரி இவரால் நிறைய பெனிஃபிட் இருக்கு, இந்த 1 லட்சம் கொடு. இவர் சொல் பேச்சே கேட்கறது இல்லை, அடிக்கடி லீவ் போட்டுறாரு, இவர் நம்மளே மதிக்கிறது இல்லை, ஓகே 500 ரூபா கொடு அப்படின்னு சொல்றாரு இல்லையா? அப்போ ஒரு மேனேஜர் இல்லைன்னா ஒரு முதலாளி அந்த 100 பேர்த்த அவருடைய சூட்சம கணக்கு, அதாவது அவங்களுடைய பிஹேவியரை பொறுத்து ஒரு முடிவு பண்ணி போனஸ் தராரு இல்லையா? அந்த மாதிரிதான் இந்த பிரபஞ்சமும் இறைவனும் நமக்கு போனஸ் கொடுப்பாங்க, கூலி கொடுப்பாங்க, நம்மளை பாதுகாப்பாங்க. அந்த ஒரு கண்ணுக்கு தெரியாத ஒரு புரிதல் தான் சூட்சம கணக்கு. கோயம்புத்தூர்ல ஒருத்தருக்கு 100 ரூபா கொடுத்து ஹெல்ப் பண்றீங்க, உடனே சூட்சம கணக்குல 100 ரூபா போயிடுச்சு. நீங்க துபாயில போய் இன்னொருத்தர்கிட்ட 100 ரூபா நீங்க ஹெல்ப் வாங்கிக்கலாம். புரிஞ்சுங்களா? இப்ப கணக்குங்கிறது யார்கிட்ட கொடுத்தோமோ அவர்கிட்ட வரதில்லை, அது வேற மாதிரி கன்வெர்ட் ஆகி அக்கௌண்ட்ல மாறிடும். அப்போ நம்ம செய்யற ஒவ்வொரு நல்ல காரியத்துக்கும் அக்கௌண்ட் அதிகமாகுது, ஸ்கோர் அதிகமாகுது. அப்போ நமக்கு வர ஆபத்துகள் நீங்கும், நமக்கு வர பிரச்சனையெல்லாம் ஆட்டோமேட்டிக்கா சால்வ் ஆகும், வேறுங்கிருந்தோ ஹெல்ப் வரும். இப்போ ஒரு பாட்டி இருக்காங்க, தன் பேரனை வளர்த்துறாங்க, பாட்டி செத்துட்டாங்க.
இந்த பேரன் இந்த பாட்டிக்கு எப்படிங்க ஹெல்ப் பண்ண முடியும்? அப்போ இந்த பேரன் பெருசாகி இந்த பொண்ணுக்கோ இவரோட பொண்ணுக்கோ பையனுக்கோ வளர்க்குறாரு இல்லையா, அதுதான் சூட்சும கணக்கு. யாருகிட்ட உதவி வாங்கணுமோ அவங்களுக்கிட்டயே திரும்ப மறு உதவி செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. யாருக்காவது புதுசா உதவி செய்யணும்னா அவங்க ஏற்கனவே நம்ம பண்ணியிருக்காங்களான்னு பார்க்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு புரிஞ்சுக்கிட்டு இயல்பாக இந்த உலகத்தில் எப்பொழுதெல்லாம் வாய்ப்பு கிடைக்கிறதோ நல்காரியங்கள் செஞ்சு நமது அக்கௌண்ட்டை ஸ்கோர் அதிகம் பண்றதுக்கு பேர் தான் சூட்சம கணக்கு. இந்த சூட்சம கணக்கை டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியாது. ஏப்பா ஜிபே மூலமா என்னோட சூட்சம கணக்கை அவரு கொடுத்துடலாம் கொடுக்க முடியாது. உங்க சூட்சம கணக்கு யாரும் திருடிட்டுலாம் போயிட முடியாது. ஹைக் பண்ணி பாஸ்வேர்டை வாங்கிட்டு போய், அப்பா நேற்று நான் சூட்சம கணக்கில் 5000 வச்சிருந்தேன்ப்பா, என் பாஸ்வேர்டை பிடுங்கி அவன் திருடிட்டாப்பான்னு சொல்ல முடியாது. அதெல்லாம் இங்கே சாதாரண மனிதர்கள் உருவாக்குற விஷயத்துல தான் இருக்கும். இறைவன் உருவாக்குற விஷயத்துல அவங்க அவங்க சூட்சம கணக்கு அவங்க அவங்களுக்கு தான். ஆமாங்க, இது ஒரு வித்தியாசமான புரிதலுங்க. அப்போ நம்ம என்ன பண்ணணும், எப்பப்பெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ புண்ணியம் செய்யணும். அதாங்க புண்ணியம். புண்ணியம்னா என்ன? புண்ணியம்னா ஒண்ணும் இல்லைங்க, நம்ம கணக்குல ஆட் பண்றது வரவு, பாவம் செலவு பண்றது. எல்லாரும் கண்டிப்பா தெரிஞ்சோ தெரியாமையோ பாவம் பண்ணுவோம். அதை குறைக்கணுங்க. புண்ணியம் பண்றதுக்கு அதிகம் பண்ணணும். இவ்வளவு விஷயம். வரவு அதிகம் பண்ணணும், செலவு கம்மி பண்ணிட்டா நமது சிபில் ஸ்கோர் சூட்சும கணக்குல அதிகமாக இருக்கும். அப்பொழுது நம்ம ஹாப்பியாக மகிழ்ச்சியாக வாழலாம். தாங்க தத்துவம். இதை புரிஞ்சுட்டு வாழ்றவங்க எல்லாம் ஹாப்பியா இருப்பாங்க, மகிழ்ச்சியா இருப்பாங்க. புரியாதவங்க டென்ஷனா இருப்பாங்க, கோபமா இருப்பாங்க.